கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிறுத்தொண்டர் நாயனார். காவிரி வளநாட்டில் திருச்செங்கோட்டங்குடியில் மாமாத்திரர் குலத்தில் தோன்றியவர் பரஞ்சோதியார். இவர் ஆயுள்வேத கலையிலும் வடநூற்கலையிலும் படைக்கலத் தொழிலிலும் நிரம்பிய பயிற்சியுடையவர். யானையேற்றம், குதிரையேற்றம் ஆகியவற்றிலும் வல்லவர். உள்ளம் நிறைந்த கலைத்துறைகள் ஒளிவின்றி பயின்றதனால் சிவன் கழலை சிந்தித்து போற்றுதலே மெய் நெறி யாவது என தெளிந்தார். ஈசனடியார்க்கு பணி செய்தலை இயல்பாக கொண்டவர். நரசிம்ம பல்லவரிடம் சேனாதிபதியாய் போர் முனையில் பகை அரசர்களை வென்று அரசனால் நன்கு மதிக்கப்பட்டவர். செங்கோலனாகிய வேந்தன் அவருக்கு நிறைந்த நிதி குவையும் நீடு விருத்திக்கான நல்நிலம் ஆனிரை ஆகியவற்றை அளித்து வணங்கி, நீர் உம்முடைய திருத்தொண்டின் நிலைமையினை நான் அறியாதபடி கொண்டு நடத்தினீர். இனி உம்முடைய மனக்கருத்துக்கு இசைய திருத்தொண்டு செய்வீராக என்று செல்வங்களை கொடுத்து விடை அனுப்பினார். நங்கையாருடன் மனையறத்தினை இனிதே நிகழ்த்தி நாள்தோறும் சிவனடியாருக்கு திருவமுது செய்வித்து பின் தாம் உண்ணுதலை வழக்கமாக கொண்டிருந்தார் பரஞ்சோதியார். சிவனடியார்களை விரும்பித் தொழுது அவர் மிக சிறியராக பணிந்து ஒழுகியமையால் சிறுத்தொண்டர் என அழைக்கப்பட்டார். இவருக்கு சீராளத்தேவர் என்னும் திருமைந்தர் அவதரித்தார். அப்பிள்ளைக்கு ஐந்து வயது வந்தபொழுது பள்ளியிற் கல்வி பயில அனுப்பி வைத்தார். சிறு தொண்டரது உண்மை அன்பை நுகர்ந்தருள விரும்பிய எம்பெருமான் பைரவ அடியாராக வேடந்தாங்கி திருச்செங்கோட்குடியை அடைந்தார். சிறு தொண்டரது வீட்டு வாயிலை அடைந்து தொண்டர்க்கு சோறளிக்கும் சிறு தொண்டர் இவ்வீட்டில் உள்ளாரோ என வினவி நின்றார். அம்மொழியினை கேட்ட சந்தனத்தாதியார் முன்வந்து வணங்கி அவர் அடியாரை தேடி வெளியே சென்றுள்ளார், இப்பொழுதே வந்து விடுவார், தேவரீர் வீட்டினுள் எழுந்தருளி இருப்பீராக என இறைஞ்சினார். அது கேட்ட பைரவர், மாதரசியே, நாம் உத்தரபதியாயுள்ளோம், சிறு தொண்டரை காண வந்தோம், அவரின்றி இங்கு தங்க மாட்டோம், கணபதி கணபதீச்சரத்து அத்திமரத்தின் கீழ் இருக்கின்றோம், அவர் வந்தால் நாம் வந்த செய்தியை சொல்வீராக என கூறி சென்று திரு அத்திமர நிழலின் கீழ் அமர்ந்து அருளினார். அடியார்களை தேடி வெளியே சென்று திரும்பிய திருத்தொண்டர் அடியார் ஒருவரையும் காணாமையை மனைவியாருக்கு சொல்லி வருந்தினார். அப்பொழுது மனைவியார், உத்திராபதியாகிய பைரவ அடியர் ஒருவர் வந்த செய்தியினை கூறினார். சிறுதொண்டர் விருப்புடன் விரைவாக சென்று அத்தியின் கீழ் அமர்ந்த அடியார் திருவடிகளை பணிந்து நின்றார். இன்று சிவனடியார்களை அமுது செய்விக்க விரும்பி எங்கும் தேடியும் காணப்பெற்றிலேன். தவத்தால் உம்மை கண்டேன். அடியேன் வீட்டில் எழுந்தருளி அமுது செய்தருளல் வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அது கேட்ட பைரவர் சிறு தொண்டரை நோக்கி, தவச்செல்வரே, உம்மை காணும் விருப்புடன் இங்கு வந்தோம். நாம் உத்தராபதியோம். எம்மை பரிவுடன் உண்பிக்க உம்மால் முடியாது, செய்ய அரியது என்று கூறினார். தேவரீர் அமுது செய்யும் இயல்பினை அருளிச் செய்யும், விரைந்து உணவு அமைக்க செய்வேன். அதனை கேட்ட பைரவக்கோல எம்பெருமான், எம் அன்புக்குரிய தொண்டரே, நாம் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை பசுவை கொன்று உண்ணுவது, அதற்குரிய நாளும் இன்றே ஆகும். உம்மால் எம்மை உண்பிக்க முடியாது என்றார். அது கேட்ட சிறுதொண்டர், மிகவும் நன்று, மூவகை பசு நிறையும் என்னிடமுள்ளன. பெரியீர் உமக்கு அமுதாகும் பசு இதுவென தெரிவித்தால் நான் போய் விரைந்து போய் சமைத்து காலம் தப்பாமல் வருவேன் என்று கைதொழுதார். பைரவர் அவரை நோக்கி, நாம் முன்ன கொல்லும் பசு நரப்பசு, உண்பது அஞ்சு பிராயத்துள், அது உறுப்பில் மறு இல்லாதிருத்தல் வேண்டும் என கூறினார். பின்னர் கேட்ட சிறுதொண்டரும், யாதும் அரியதில்லை, அருளி செய்யும் என்றார். ஒரு குடிக்கு ஒரு மகனாக சிறுவனை மனமுவந்து தாய் பிடிக்க தந்தை அறிந்து குற்றமின்றி அமைத்த கரியினை நாம் உண்பது என கூறினார். அதை கேட்ட சிறுதொண்டர், எம்பெருமான அமுது செய்யப்பெறில் அதுவும் அரிதன்று என்றார். அடியவர் இசையப்பெற்ற களிப்பால் அவர் திருவடிகளை வணங்கி வீட்டடைந்தார். வீட்டு வாயிலில் கணவர் வருகையை எதிர்பார்த்து நின்ற மனைவியார் அவரது மலர்ந்த முகங்கண்டு வந்த அடியாரை பற்றி வினவினார். சிறுதொண்டர், ஒரு குடிக்கு ஒரு மகனாயும் ஐந்து வயதுடையாயும் உறுப்பில் ஊனமுற்றவனாயும் உள்ள பிள்ளையை தாய் பிடிக்க தந்தை மகிழ்ச்சியுடன் அறிந்து கறி சமைத்தால் தாம் திரு அமுது செய்வதாக கூறினார் என்றார். அது கேட்ட கற்பில் சிறந்த மனைவியார், பெரிய பைரவத் தொண்டர் அமுது செய்ய பெறுவதற்கு இங்கு உரிய வகையால் அமுதளிப்போம் என தமது சம்மதத்தை முன்னர் புலப்படுத்தி பின்னர் ஒருவனாகி ஒரு குடிக்கு வரும் அச்சிறுவனை பெறுவது எவ்வாறு என வினவினார். சிறுத்தொண்டர் மனைவியாரின் முகத்தை நோக்கி, இத்தகைமையுடைய பிள்ளையை நினைவு நிரம்பிய நிதி கொடுத்தாலும் தருவார் இல்லை. நேர் நின்று தம் பிள்ளையை தாமே அறியும் தாய் தந்தையார் இருக்க மாட்டார்கள். ஆகவே நான் உய்ய நீ பெற்ற மைந்தனை இங்கு அழைப்போம் என்றார். சிறுதொண்டர் மனமகிழ்ந்து தம் மைந்தர் வேதம் போதச் சென்ற பள்ளிக்கு சென்றார். பாதச்சலங்கை ஒலி எழுப்ப சீராளத்தேவர் ஓடி வந்து தந்தையை தழுவிய நிலையில் சிறுதொண்டர் மைந்தனை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு விரைந்தார். மைந்தனை எதிர் சென்று வாங்கிய வெண்காட்டு நங்கையார் பிள்ளையை தலை சீவி முகமுடையும் துடைத்து மண் திருமஞ்சன மாட்டி கோலஞ்செய்து கணவர் கையில் கொடுத்தார். பிள்ளையை கையிற்கொண்ட சிறுதொண்டர், அடியார்க்கரிய முதாம் என்று மைந்தனை உச்சி மோந்து மார்பில் அணைத்து முத்தம் கொள்ளாது அடியார்க்கு அமுதளிக்க அடுக்களையிற் செல்லாது வேறிடத்தில் செல்வாராயினார். ஒன்றிய உள்ளத்தாராகிய சிறுதொண்டரும் அவருடைய மனைவியாரும் தாம் செய்யப்போகும் செயலின் உண்மையினை உலகத்தார் உள்ளவாறு அறியும் உணர்வுடையாரல்லர் என்று கருதி மறைவிடத்திற்கு சென்று புகுந்தனர்.
உலகை வென்ற தந்தையார் பிள்ளையின் தலையை பிடித்தார். மெய்த்தாயார் பிள்ளையின் கிண்கிணிக்கால் இரண்டினையும் மடியின் முடையில் இடுக்கிக் கொண்டார். அதனை கண்ட மைந்தன் பெற்றோர் முகம் நோக்கி மகிழ்ந்து நகைத்தான். தனிமா மகனை தந்தையார் கருவி கொண்டு தலையறிவாராய் இருவரும் மனமும் பேருவகை எய்தி அரிய செயல் செய்தனர். வெண்காட்டு நங்கையார் அறுத்த தலையின் இறைச்சி அமுதிற்காகாதென்று கழித்து அதனை மறைத்து நீக்குமாறு சந்தனத்தாதியார் கையில் கொடுத்துவிட்டு மற்ற உறுப்புகளின் இறைச்சிகளையெல்லாம் அறுத்து பாகம் பண்ணி வேறு கறிகளும் சமைத்து சோறும் சமைத்து கணவருக்கு தெரிவித்தார். சிறுதொண்டர் ஆர்வத்துடன் விரைந்து சென்று திருவத்தியின் கீழிருந்த பைரவ சுவாமிகளை வணங்கி, தேவரீர் அடியேன் இல்லத்திற்கு எழுந்தருளி அமுது செய்தருள வேண்டும் என்று ஆர்வத்தோடு அழைத்தார். தேவரீர் பசித்தருள காலந்தாழ்த்தினேன், ஆயினும் தேவரீர் சொல்லிய வண்ணம் திருவமுது சமைத்தேன், எண்ணம் வாய்ப்பை எழுந்தருள வேண்டும் என வேண்டினார். வறியோன் இரு நிதியும் பெற்று உவந்தார் போல் அடியவரை தம் வீட்டிற்கு அழைத்து வந்தார். வெண்காட்டு நங்கையார் கொணர்ந்த தூய நீரினால் அடியார் பாதங்களை விளக்கிய சிறுதொண்டர் அந்நீரை உள்ளும் பருகி புறம்பும் தெளித்தார். தூப தீபம் காட்டி வணங்கினார். மனைவியாருடன் அடியாரை வணங்கி நின்று திரு அமுது படைக்கும் வகை எவ்வாறு என வினவினார். இனிய அன்னமுடன் கறிகளெல்லாம் ஒப்படைக்க என்றார் பைரவர். அவர் கூறிய வண்ணம் திருவெண்காட்டு நங்கையார் பரி கலந்திருத்தி வெண்துகில் விரிப்பில் சென்னற்சோறும் கரியமுதும் படைத்தார். அதனை கண்ட பைரவர் அவரை நோக்கி, சொன்ன முறையிற் கொன்ற பசுவினது உறுப்பு எல்லாவற்றையும் கொண்டு சுவை நிரம்ப கரியாக்கி வைத்தீரோ என்றார். தலையிறைச்சி திருவமுதுக்கு ஆகதென்று கழித்து விட்டோம் என்றார் வெண்காட்டு நங்கையார். அதுவும் கூட நாம் உண்பது என்றார் பைரவர். அது கேட்டு சிறுதொண்டரும் மனைவியாரும் திகைத்து நின்றனர். அப்பொழுது சந்தனத்தாதியார், அந்த தலையிறைச்சி வந்த தொண்டர் அமுது செய்யும் பொழுது நினைக்க வரும் என்று முன்னரே கரியாக்கி வைத்துள்ளேன் என்று சொல்லி எடுத்து கொடுத்தார். திருவெண்காட்டு நங்கையார் முகமலர்ந்து அதனை வாங்கி பரிகலத்திற் படைத்தார். அதன்பின் பைரவர் சிறுதொண்டரை பார்த்து, இங்கு நமக்கு தனியே உண்ண உண்ணாது, இறைவனடியார் இப்பக்கத்தே உள்ளாரை அழைத்து வாரும் என்றார். அது கேட்ட சிறுத்தொண்டர் அடியார் அமுது செய்ய இடையூறு இதுவோ என்று வருந்தினார். வீட்டின் புறத்தே சென்று பார்த்தார். அடியார் ஒருவரையும் காணாது முகத்தில் வாட்டம் பெருக முதல்வரை வணங்கி, இகத்தும் பரத்தும் இனியாரைக் காணேன், நானும் திருநீறு இடுவாரைக் கண்டு இடுவேன் என்றார். அது கேட்ட பைரவர், உம்மை போல் நீரிட்டார் உளரோ, நீர் உடன் உண்பீர் என்று கூறி திருவெண்காட்டு நங்கையாரை நோக்கி வேறொரு பரிகலம் இடச் செய்து வெம்மை இறைச்சிச் சோறு இதனில் மீட்டுப் படையும் என்றார். அவரும் அவ்வாறே படைத்தார். உடனமைந்த சிறுதொண்டர் அடியாரை உண்பிக்க வேண்டி தாம் உண்ணப் புகுந்தார். அது கண்ட பைரவர் அவரை தடுத்தருளி, நாம் ஆறு மாதம் கழித்து உண்போம், நாம் உண்ணுமளவும் பொறுத்திராது நாளும் சோறும் உண்ணும் நீர் முன்பு உண்பது ஏன்? நம்முடன் இருந்துண்ண மகிவினை பெற்றீராயின் அம் மைந்தனையும் அழையும் என்றார். அதை கேட்ட சிறுதொண்டர், இப்போது அவன் உதவான் என்றார்.
நாம் உண்பது அவன் வந்தாலேதான், அவனை நாடி அலையும் பைரவர் என்றார். அச்சொற்கேட்டு தரியாது சிறுதொண்டர் மனைவியோரோடு புறத்தே போய் அழைத்தனர். அவர் மனைவியாரும் தலைவர் பணியில் தலை நிற்பவராய், செம்மணியே சீராளா வாராய், சிவனடியார் நாம் உய்யும் வகையால் உடன் உண்ண அழைக்கின்றார் என்று ஓலமிட்டு அழைத்தனர். அப்பொழுது பரமனருளால் பள்ளிக்கூடத்தினின்று ஓடி வருவனைப் போல சீராளத்தேவர் வந்தார். அந்த புதல்வரை தாயார் தழுவி எடுத்தார். சிவனடியார் அமுது செய்ய பெற்றோம் என்னும் மகிழ்ச்சியால் கணவர் கையில் கொடுத்தார். வைந்த மய மைந்தரை அழைத்து கொண்டு அடியாரை அமுது செய்விப்பதற்கு உள்ளே புகுந்த சிறுத்தொண்டர் வைரவ கோலத் தொண்டரை காணாதவராய் சிந்தை கலங்கி திகைத்து வீழ்ந்தார். மனஞ்சுழன்றார். வெந்த இறைச்சியை கருமுதினை காணாது கருவுற்றார். செய்யமேனி கருங்குஞ்சகத்து பைரவர் நாம் உய்ய அமுது செய்யாது ஒளித்தது எங்கே எனத் தேடி மயக்கங்கொண்டு வெளியே சென்று பார்த்தார். அப்பொழுது மறைந்த அம் முதல்வர் உமையம்மையாரோடும் முருகனாகிய குழந்தையுடன் விடைமீது அமர்ந்து இனிய கரியும் திரு அமுதும் அமைத்தார் காண எழுந்தருளி திருவருள் புரிந்தார். அன்பின் வென்ற தொண்டராகிய சிறு தொண்டரும் அவர் மனைவியாரும் சீராளத்தேவரும் தன் முன்னே தோன்றிய பெருமானை என்பும் மனமும் கனைந்துருக நிலமிசை வீழ்ந்து துதித்து போற்றினார்கள். சிவபெருமான் உமாதேவியாரும் முருகவேளும் அங்கு தம்மை வழிபட்டு நின்ற சிறுத்தொண்டர் மனைவியார் மகனார் தாதியார் நால்வரையும் தம்மை என்றும் பிரியாது இறைஞ்சியிருக்கும் வண்ணம் உடன்கொண்டு திருக்கயிலை அடைந்து அருளினார். இவரது குருபூசை நாள் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. செங்காட்டங்குடிமேய சிறுதொண்டர்க்கடியேன் திருத்தொண்டர் தொகை. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.